வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இத்தேர்தலுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வரை எட்டு சுயேட்சை குழுக்கள் தங்களுடைய கட்டுப்பணத்தினை செலுத்தி இருக்கின்றன. நியமன பத்திரங்களை கையேற்கின்ற செயற்பாடு நாளை நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அலுவலக நாட்களிலே காலை எட்டு முப்பது முதல் நான்கு பதினைந்து மணி வரை நியமன பத்திரங்களை கையேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதுடன் இறுதி நாளால பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் நியமன பத்திரங்களை கையேற்கிறதுக்குரிய ஏற்பாடு சட்டத்தின் பிரகாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இத்தேர்தலுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வரை எட்டு சுயேட்சை குழுக்கள் தங்களுடைய கட்டுப்பணத்தினை செலுத்தி இருக்கின்றன. நியமன பத்திரங்களை கையேற்கின்ற செயற்பாடு நாளை நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அலுவலக நாட்களிலே காலை எட்டு முப்பது முதல் நான்கு பதினைந்து மணி வரை நியமன பத்திரங்களை கையேற்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதுடன் இறுதி நாளால பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் நியமன பத்திரங்களை கையேற்கிறதுக்குரிய ஏற்பாடு சட்டத்தின் பிரகாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.